Hi friends, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேங்க. கடவுள் கிருபையில் நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட கோல்டன் சீதா பழம் பழுக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ என்ன ஒரு கலர், அழகான ஒரு க்ரீம் கலரில் இந்த இது இருந்துச்சு, பழம் இருந்துச்சு. நிறைய பழங்கள். இது நம்ம ஃப்ரெண்டு கொடுத்தது, அவங்களோட செடி. நிறைய இலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளோட ஆரஞ்சு, உண்மையாக அது ஆரஞ்சா கொழுமிச்சியா நார்த்தையா கிச்சிலிக்காவான்லாம் தெரியாது, ஆக மொத்தம் ஏதோ பழுத்துட்ருக்குதுங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு தாங்க நான் ரொம்பவே ஆசைப்பட்ட ஒரு விஷயம். இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் பழங்கள் விற்க ஒரு வருஷம் 2 வருஷம் தேடல் இல்லை, குறைஞ்சது ஒரு 5 வருஷ தேடலும் இருக்கும். இதில் 5 வருஷம் உழைப்பு இருக்குது இதில். அதாவது என்ன சொல்கிறேன்னா, எனக்கு நான் ஒவ்வொரு நாளும் கடவுள் கிருபை கிருபைன்னு சொல்கிறது, அந்த கிருபையில் தான் இதெல்லாம் நான் பண்ணினேனே. அது இல்லைன்னா நான் இல்லைங்க. அதுலேயும் கடவுள் என்ன நினச்சாருன்னா, நீ ஏன் எல்லாத்துக்கும் கடவுள் கிருபைன்னு சொல்கிற இல்லையா, அதனால் கவலைப்படாத, நான் உனக்கு எந்த கஷ்டமும் நான் கொடுக்கவே மாட்டேன்ற மாதிரியேங்க. எனக்கு இது வரைக்குமும் அவர் கிருபையில் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தது, ஆனால் அவ்வளோ கஷ்டத்தையும் நான் மூவ் பண்ணி போகிற அளவுக்கு எனக்கு தைரியத்தை கொடுத்துருந்தாரு. ஸோ அதுக்கு கடவுளுக்கு நான் நன்றி ரொம்பவே சொல்லுவேன் எப்பவுமே. அதே மாதிரி தாங்க நான் எல்லாருக்குமே சொல்லியிருப்பேன், இந்த பழுப்பாகல் வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன். இந்த வாட்டி எல்லாமே ஒரு பெண் செடி, அதில் ஏகப்பட்ட காய், கிட்டத்தட்ட ஒரு 500 காய் கிட்ட வந்திருக்கோங்க. அவ்வளோ பிஞ்சு, பிடுங்கி போடவும் மனசு இல்லை. சரி பெண் காயாவது பூத்து கொட்டட்டுமேன்னு விட்டுட்டேன். ஆனால் கூடவே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீசனுக்கு ஒரு ஆண் செடி பக்கத்தில் முளைச்சி அதிலிருந்து பூக்கள் வர ஆரம்பித்த உடனே இப்போது காய்ச்சிட்டு இருந்த, ஏற்கனவே காய்ச்சிட்டு இருந்த பெண் செடியிலேருந்து நமக்கு காய்கள் பெருசாக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஓ my God! காலையில் நான் செடிக்கு தண்ணி ஊற்ற வரும்போது செடியை பார்க்குறேன். ஆக்சுவலி கோவக்காய் காய்ச்சிருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த காய் தெரிஞ்சுது. உண்மையாக சொல்கிறேங்க, வாழ்க்கையில் முதல் முறையாக மாடி தோட்டத்தில் நான் பெருசாக ஏதோ சாதிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷமாக கர்வமும் எனக்கு இருந்துச்சுங்க. உண்மையாகவே சொல்கிறேன், நான் அதை பிடுங்கி போடலை, பரவாயில்ல இருக்கட்டும். ஏன்னா நான் காஸ்ட்லியான அந்த பல்ப்ஸ், அந்த கிழங்கு நான் வாங்கி வச்சது, சரி இருக்கட்டும், அது கொஞ்ச நாள் வளரப்போகுது, அப்புறம் அதுவே தானாகவே செத்துற போகுது, அதை எதுக்கு பிடுங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு ஃபுல்லாகவே இவங்க தாங்க ஆக்குப்பே பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்க்குறேன் 3 காய் நல்லா பெரிய பெரிய காய். இனிமேல் இதில் நல்ல காய் காய்க்க ஆரம்பிச்சிருவோங்க. உண்மையாக நம்ம ஒரு ஹார்ட் ஒர்க் நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக கடவுள் அதை வந்து நமக்கு சக்ஸஸாக தாங்க முடிச்சு தருவார். எனக்கு ரொம்ப இஷ்டம், ரொம்ப ஆசைகளெல்லாம் நிறைய இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, ஓடி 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 டயர்டான காலங்களும் இருக்குங்க. அந்த காலத்துலலாம் நான் இருக்க உன் கூடன்னு சொல்லி கடவுள் என்னை தூக்கி பிடிச்சி நிறுத்தினார். உண்மையாகவே அவர் நிறுத்தின நிறுத்து தான் இந்த வரைக்கும் ஓடிட்டுருக்கிறேன். ஆனால் இப்போது அப்போ கஷ்டப்பட்டு ஓடினேன், இப்போ இஷ்டப்பட்டு ஓடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா மனசுக்கு சந்தோஷம் அவ்வளோ இருக்குங்க. அதாவது நான் என்ன ஒரு லைஃப் இருக்கணும், எப்படி நான் வாழணும் அப்படின்னு நான் நினச்சேனோ இப்போ நான் அப்படி இருக்கேங்க. அதாவது இதுக்காக நான் இத்தனை வருஷம் நான் வெயிட் பண்ணியிருக்கிறேங்க. அதாவது 20ல் இருந்த ஆசைகள் இப்போ எனக்கு 40ல் நிறைவேறி இருக்குன்னு சொல்லும்போது நான் ஒரு 25 வருஷம் நான் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறேன். ஓகேவா? அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுக்கானதை கலெக்ட் பண்ணி உண்மையாக சொல்கிறேன், இப்போ மன நிறைவாக நான் இந்த வீடியோவை போடுறேன். இது வந்து கடவுளோட கிருபை தான். எல்லாருமே நினைப்பீங்க, என்னடா அந்த அம்மா காலையிலே கடவுள் கிருபைன்னு சொல்லுது. அந்த கிருபை இல்லைன்னா நம்ம ஒன்றும் இல்லைங்க. What ever it is, நீங்கள் யார் எப்படி என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க. அது வந்து நான் தீர்க்கமாக சொல்லுவேன், கடவுளோட கிருபை மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. We are nothing அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு கடவுளோட கிருபையில் தான் நான் சந்தோஷமாக இருக்கேன். மனசுக்கு பிடிச்சதை செய்கிறேன், மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறேன். அதாவது என்ன சொல்கிறேன்னா, நான் எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேனோ அப்படி இப்போ நான் வந்து என்னோட இந்த மாடி தோட்டத்தை செட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்களும் எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க, நானும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். I hope சீக்கிரத்துலேயே நான் பழுப்பாகலோட அறுவடையை போடுறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இதுதான் நம்மளோட மாடி தோட்டத்தோட ஒரு சின்ன வியூ. இனி மாடி தோட்டத்தை நம்ம ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும். ஸோ அதுக்கான மூவை ட்ரை பண்ணுவோம். நம்ம ட்ரை பண்ணுவோம். கடவுள் வந்து அதை நிறைவேற்றுவார். அது சரியான அதை பாதையாக இருந்தால் கண்டிப்பாக கடவுள் அதை நிறைவேற்றுவார். ஸோ அடுத்து நம்ம ஃபார்மிங்க்கு ரெடி ஆவோம். Take care.